ஓம் நம சிவாய. என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் தமிழ் உறவுகளுக்கும் மற்றும் உள்ள சொந்தங்களுக்கும் சித்தன் பழனியின் அன்பு கலந்த ஆன்மீக வணக்கங்கள். தெருக்கூத்து கலையின் ஏற்பட்ட தாக்கத்தாலும் மோகத்தாலும் காதலாலும் எனக்கு ஏற்பட்ட அனுபவங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வரவில்லை. இருந்தாலும் மாறாக அடியனுக்கு சில பாடலை உங்களோடு பாடிக்கொள்ள வேண்டும், பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை, அடியன் கற்றுக்கொண்டதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசை, அதை தான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். அதுக்கு முன்னாடி எங்களுடைய வீடியோக்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் அடியன் பழனிவேல் போடும் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும், நீங்கள் உடனடியாக காண முடியும். சரி நேயர்களே, வாங்க அந்த பாடலை பார்க்கலாம். வேறு ஒன்றும் இல்லைங்க, மனிதன் வாழ்க்கையை பற்றிய பாடல் தான் இது. நிறைய நண்பர்கள் பாடியிருந்தாலும் அடியனுக்கும் உங்களோடு பாட வேண்டும் என்ற ஆசை. என்ன பாட்டு பாக்குறீங்களா? வாங்க. மனிதன் உயிரோ கண்ணுக்கு தெரியாத காற்று, மனிதன் உயிரோ கண்ணுக்கு தெரியாத காற்று, இந்த உடலும் உயிரும் சேர்ந்ததுதான் பொய்யான கோடு. மனிதன் உயிரோ கண்ணுக்கு தெரியாத காற்று. வாலிப வயதினிலே பொல்லாத கோலம், இங்கே தள்ளாடும் வயதினிலே தடியூணும் காலம். வாலிப வயதினிலே பொல்லாத கோலம், இங்கே தள்ளாடும் வயதினிலே தடியூணும் காலம். மனிதன் உயிரோ கண்ணுக்கு தெரியாத காற்று. சம்பாதிச்சு வைக்காதே பட்டினிய சேர்த்து, நமக்கு பாடையில காத்திருக்கும் பச்சை ஓலை கீத்து. சம்பாதிச்சு வைக்காதே பட்டினிய சேர்த்து, நமக்கு பாடையில காத்திருக்கும் பச்சை ஓலை கீத்து. மனிதன் உயிரோ கண்ணுக்கு தெரியாத காற்று. அப்படி நம்ம இருக்கமே, நம்ம அப்படி செத்து போன என்ன பண்ணுவோமா, நம்மளெல்லாம் மக்களெல்லாம் கூடிக்கொண்டு மாலை ஒன்று போட்டு தெய்வமே தெய்வமே, மக்களெல்லாம் கூடிக்கொண்டு மாலை ஒன்று போட்டு மேலங்கொட்டி ஆடிடுவார் நடுத்தெருவில் கூத்து. இங்கே மேலங்கொட்டி ஆடிடுவார் நடுத்தெருவில் கூத்து. மனிதன் உயிரோ கண்ணுக்கு தெரியாத காற்று. அப்படி இருக்கு. நம்ம சத்த பிறகு நம்ம இறந்த பிறகு நம்ம உடல் இருக்கு, இந்த பிணம் என்று சொல்லக்கூடிய உடல், பாடின்னு சொல்லுவாங்க. இதை என்ன பண்ண தெரியுமா? கட்டையை கழுவியதும் சல்லாவை போர்த்தி, இந்த கட்டையை கழுவியதும் சல்லாவை போர்த்தி, நம்மை 10 பேர் தூக்கி வைப்பார் படையில சேர்த்து. நம்மை 10 பேர் தூக்கி வைப்பார் படையில சேர்த்து. மனிதன் உயிரோ கண்ணுக்கு தெரியாத காற்று. இந்த உடலும் உயிரும் சேர்ந்ததுதான் பொய்யான கோடு. மனிதன் உயிரோ கண்ணுக்கு தெரியாத காற்று.
அப்படி இருக்க நம்ம செத்து போன பணத்தை கழுவிட்டு போறாங்க தெரியுமா? நம்ம ஆறடி குழிதனிலே மண்ணை அள்ளி போட்டு, நம்மை ஆறடி குழிதனிலே மண்ணை அள்ளி போட்டு மேலங்கொட்டி ஆடிடுவார் நடுத்தெருவில் கூத்து. இங்கே மேலங்கொட்டி ஆடிடுவார் நடுத்தெருவில் கூத்து. மனிதன் உயிரோ கண்ணுக்கு தெரியாத காற்று. இந்த உடலும் உயிரும் சேர்ந்ததுதான் பொய்யான கோடு. மனிதன் உயிரோ கண்ணுக்கு தெரியாத காற்று. நண்பர்களே, இந்த பாடலில் நிறைய தவறுகள் இருக்கலாம். நான் ஒன்றும் பெரிய கற்றிருந்த ஞானி இல்லை, அனுபவசாலி இல்லை. உங்களோடு பயணிக்கும் உங்கள் குழந்தை, உங்கள் வீட்டு தம்பி, உங்கள் வீட்டு அண்ணன், உங்களுக்கு என்னுடைய வயதில் மூத்தவர்கள் பிள்ளையாக கூட இருக்கலாம். அப்படி அடியேன் தவறு செய்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம்.